உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும், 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 கிடைக்கும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகரும் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, அடைக்கலம் கிடைக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அடைக்கலம் கிடைக்கும் யாருக்கு? அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அடைக்கலம் என்றால் ஒரு பாதுகாப்பான ஒரு ஸ்தலம், ஒரு அமைதியான நிம்மதியான வசதிகள் நிறைந்த பாதுகாப்பான ஒரு இடம்னா அடைக்கலம். அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு பாதுகாப்பு கிடைக்கும், ஒரு அரவணைப்பு கிடைக்கும், ஒரு மகிழ்ச்சி சமாதானம் கிடைக்கும். இது எல்லாம் சேர்ந்ததுதான் என்னது? அடைக்கலம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, உடைய வாழ்க்கையில அடைக்கலம் இல்லாமல் இருக்கிறீங்களா? பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறீங்களா? உங்க குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குதா? உங்க பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாம் கேள்விக்குறியா இருக்கிறதா? இன்னைக்கு அநேக பெற்றோர், என் பிள்ளைக்கு திருமணத்தை நடத்தி வைக்க முடியலையே, என் பிள்ளை கூட படித்த பிள்ளைகளெல்லாம் இன்னைக்கு கல்யாணம் ஆகி குழந்தைகள் இருக்கிறது, என் பிள்ளைக்கு ஒரு திருமணத்தை நடத்தி முடிக்க முடியலையேன்னு சொல்லி அநேக பெற்றோர் வேதனையோடு கூட இருக்கிறாங்க. என் பிள்ளைக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்க முடியலையே, என் பிள்ளைகளுக்கு ஒரு தொழிலை நான் அமைச்சு கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி நிறைய பெற்றோர்கள் கவலையோடு கண்ணீரோடு ஜெபிக்க சொல்லுகிறதை நான் கேட்டிருக்கிறேன். பாருங்க, அடைக்கலம் இல்லை பிள்ளைகளுக்கு. பிள்ளைகளுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு காரியம் கிடைக்கல. ஆனால் வசனம் சொல்லுகிறது, எப்படி சொல்லுகிறது? அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலமும் கிடைக்கும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அடைக்கலம் கிடைக்கும் அவன் பிள்ளைகளுக்கு அப்படின்னா உங்க பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கணும், கிடைச்சிருக்கணும்.
கிடைக்கலன்னா ஏதோ ஒண்ணுல நம்ம தவறி இருக்கிறோம் என்று தான் அர்த்தம். வேதவசனம் சொல்கிறது, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறதே, அவன் யார் என்று சொல்லி பார்த்தால் அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். அப்படின்னா எவன் பிள்ளை? கர்த்தருக்கு பயப்படுகிறவன் பிள்ளைக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படின்னா இன்னைக்கு நாம ஆண்டவருக்கு பயப்படுகிற மகனாக மகளாக இல்லைன்னா நம்முடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்காது. நம்முடைய பிள்ளைகள் அடைக்கலம் கிடைக்காமல் இருப்பதற்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது. வசனம் சொல்கிறது, அழகா சொல்லப்படுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிற மகனாக மகளாக இன்னைக்கு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். என்னை ஆண்டவர் பார்க்கிறார், என் காரியங்களை ஆண்டவர் பார்க்கிறார். அம்மாவுக்கு தெரியாது, அப்பாவுக்கு தெரியாது, நான் தூர இடத்துல இருக்கிறேன், நான் இஷ்டப்படி நடப்பேன். கர்த்தர் பார்க்கிறார். அம்மா அப்பா பார்க்கல, கூட இருக்கிறவங்க சகோதரர்கள் சகோதரிகள் பார்க்கல. தூர இடத்துல இருந்து என்ன தவறு செய்து கொண்டிருக்கிறோம்? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தால் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்ய மாட்டோம். நம்முடைய காரியங்கள், பேச்சு, நடை, உடை, பாவனைகள் எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கும். கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லை. அதனால தான் இன்னைக்கு அநேக பாவங்களை செய்து நிம்மதியை இழந்து அடைக்கலத்தை இழந்து நாமும் காணப்படுகிறோம், நம்முடைய பிள்ளைகளும் அடைக்கலத்தை இழந்து காணப்படுகிறது. இன்னைக்கு உங்க பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கணுமா? உங்களுக்கும் அடைக்கலம் கிடைக்கணுமா? கர்த்தருக்கு பயப்படுற மகனாக மகளாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இதுவரைக்கும் பாவம் செய்திருக்கிறீங்க, அதை ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ ஏசப்பாட்ட மன்னிப்பு கேளுங்க. இனி நான் உமக்கு பயந்து நடப்பேன், உமக்கு பிரியமான வழியில நடப்பேன், உமக்கு பயம், உண்மையில உள்ள பயம் எனக்குள்ள இருக்கும் பொழுது நீர் காட்டுகிற வழியில நான் நடப்பேன் என்று உங்களை அர்ப்பணியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு திட நம்பிக்கை உண்டு. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு தான் அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, வாழ்க்கையை ஆண்டவருக்கு பிரியமுள்ளதாக, ஆண்டவருக்கு பயந்து வாழ்கிற வாழ்க்கையாக மாற்றிக்கொள்வோம். கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும்படி செய்வார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலும் கூட அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அடைக்கலத்தை இழந்து, பாதுகாப்பை இழந்து, மேன்மையை இழந்து, உயர்வை இழந்து, வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லாததுனால அடைக்கலத்தை இழந்திருக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நீங்க வேத வசனத்தின் மூலமா நீங்க கற்றுக் கொடுத்திருக்கிறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட யார் யார் உமக்கு பயந்து நடக்க தன்னை அர்ப்பணிக்கிறார்களோ, உமக்கு பிரியமான வழியில வாழ நடக்க அர்ப்பணிக்கிறார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு அடைக்கலத்தை என் ஆண்டவர் நீர் வைக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா காரியத்திலும் ஒரு பாதுகாப்பு, பிள்ளைகள் விரும்புகிற நன்மைகள், ஆசீர்வாதங்கள், மேன்மைகள், உயர்வுகளை என் ஆண்டவர் நீர் கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் இப்படி பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. இன்று முதல் பிள்ளைகளுக்கு அடைக்கலத்தை கொடுத்து பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். எவன் பிள்ளைகளுக்கு என்றால் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவனுக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயந்து நடங்க, உங்களுக்கும் அடைக்கலம் கிடைக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கும் சந்ததிக்கும் அடைக்கலம் கிடைக்கும்படி கர்த்தர் செய்வார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.